யார் இந்த பிருகுமுனி? ஜோதிடத்தின் ஆரம்ப கர்த்தா ஆதித்தனே. சப்த ரிஷிகளில் முதன்மையானவர் பிருகு மகரிஷி. இவரே ஜோதிடத்தின் தந்தை ஆவார். கிருஷ்ண பகவான் கீதையிலே கூறும் வார்த்தை இதோ: நான் மகரிஷிகளில் பிருகு, சொற்களில் ஓம், வேள்விகள் அனைத்துள்ளும் ஜபமாகிய யஜ்ஞமாகவும் அசையா பொருள்களில் இமயமாகவும் இருக்கிறேன் என்று கூறுகிறார். பிரம்மனின் இதயத்தில் தோன்றியவர் பிருகுமுனி. நவ பிரம்மாக்களில் ஒருவர் இவரே. பிருகுவின் மகளே இலக்குமி தேவி. இலக்குமி நாராயணனின் மனைவி ஆவார். பிரஜாபதி தட்சனின் மாப்பிள்ளையாவார் பிருகுமுனி. சுக்கிர பகவானின் தந்தையே பிருகுமுனி ஆவார். இவர் ஜோதிடத்திற்காக இயற்றியது பிருகு சம்ஹிதா. இது ஐந்தாவது வேதம் ஆகும். சிம்மம் ராசி ஆகஸ்ட் மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த பலன் பிருகுமுனியின் கணிதப்படி கணிக்கப்பட்டுள்ளது. சிம்மராசிக்கு பனிரெண்டாம் இடமான கடகத்தில் சூரிய பகவான். இந்த காலகட்டத்தில் உடல் நல கோளாறு தோன்றி மருத்துவத்தின் உதவியால் நலம் பெறும். மனதில் இனம் தெரியாத கவலை தோன்றி ஒருவித இறுக்கம் தோன்றி பின்பு மாறும். எதிரிகளால் சிறிது பணவிரயம், கவலை தோன்றி அதை வெற்றி கொள்வீர்கள். உறவுகளால் சிறிது வீண் செலவுகள் உண்டாகும். பிரயாணங்கள், அதனால் செலவுகள் உண்டாகும். தீர்த்த யாத்திரை, ஆறு, கடல் நீராடுதல், ஆன்மீக யாத்திரை, இறை வழிபாடு செய்வீர்கள். நம்ப வேண்டியவரை நம்பாது விடுவது, நம்ப கூடாதவரை நம்புவது போன்றவைகள் நடக்கும். எதிலும் நிதானம் வேண்டும். அவசரம் கூடாது. நண்பர்கள் ஏதாவது ஒரு சிக்கலை உண்டாக்கி விடுவர். கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்ல வேண்டும். பதிலுக்கு பதில் பேசுவதை விட்டுவிட வேண்டும். மௌனமாக இருப்பதே சிறந்த வழி. வேலைக்காக வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். கணவன் மனைவி பிரிவு ஏற்படும். இல்லற சுகத்தில் சிக்கல் உண்டாகும். வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்படும். எல்லாம் பிற்கால நன்மைக்காகவே அமையும். சிலருடைய வீடோ காலியிடமோ வாகனமோ விற்று பணம் கிட்டும். வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள் நன்மையில் முடியும். பிள்ளைகளால் சுபவிரயம் தோன்றும். எதிரிகள் மறைமுகமாகவும் நேரடியாகவும் மோதுவர். அவரையெல்லாம் மலையில் மோதிய மண்கட்டி போல் சிதறடித்து விடுவீர்கள். வண்டி வாகனத்தில் செல்லும் போது மிகவும் கவனம் வேண்டும். இரவு நேரங்களில் கெட்ட கோள்களின் தன்மை வலுவாக அமையும். அதனால் அனாவசியமாக இரவு நேரங்களில் அலைதல் கூடாது. அரசாங்கத்தால் சிறிய செலவுகள் வரும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கும். இதய சம்பந்தமான செக்கப் செய்து கொள்வது நலம் தரும். சிம்ம ராசிக்கு ஒன்னாம் இடமான ராசியிலேயே சூரிய பகவான். இந்த காலகட்டத்தில் எதிலும் பண்பட்ட மனநிலை இருக்கும். யாருக்கும் தீங்கு நினைக்காத மனம் கொண்டவராக வாழ மனம் நினைக்கும். எதை இழந்தாலும் தொலைத்தாலும் கவலை கொள்ளாமல் நிகழ்காலத்தில் என்ன செய்ய வேண்டுமோ அதை சரிவர செய்து முடிப்பீர்கள். எல்லோருக்கும் உதவி செய்யும் எண்ணம் மேலோங்கும். எண்ணத்தால், சொல்லால், செயலால் எல்லோருக்கும் நல்வாழ்வு அளிக்க தலைப்படுவீர்கள். எல்லோர் மனத்திலும் இடம் பிடிப்பீர்கள். சிம்ம ராசிக்கு பத்தாம் இடமான ரிஷபத்தில் செவ்வாய் பகவான். இந்த காலகட்டத்தில் டிசிப்ளின் அதிகமாக இருக்கும். செய்யும் செயலில், செய்யும் தொழிலில், செய்யும் வியாபாரத்தில் எந்த தடையும் வராது. சூழ்நிலை மிக மிக சாதகமாக அமையும். உங்கள் செயல் வெற்றியடைய செவ்வாய் பகவான் பெரிதும் துணை புரிவார். பிற்காலத்தில் பெரிய நிலத்திற்கு சொந்தக்காரர் ஆக இந்த காலம் உறுதுணையாக அமையும். வாழ்நாள் முழுவதும் நிரந்தரமாக வாழ்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டு அது வெற்றியை தரும். பக்தி, யாகம், தியானம் இவற்றை செய்து பலத்தை கூட்டிக் கொள்ளும் காலம் ஆகும். இவர் படித்த கல்வி இவருக்கு இக்காலத்தில் பயன் தரும். எக்காலத்துக்கும் பணம், பதவி, புகழ் தங்கும்படி என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து வெற்றியும் அடைவீர்கள். குழந்தைகளால் இவருக்கும் இவரால் குழந்தைகளுக்கும் நன்மையும் மகிழ்ச்சியும் உண்டாகும். புதிய தொழில் தேடி வரும். வேலை செய்யும் இடத்தில் நல்ல மதிப்பு தோன்றி பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிட்டும். கௌரவமும் செல்வாக்கும் உயரும். ஒரு தளபதியைப் போல் வாழும் நிலை உருவாகும். செவ்வாய் பகவான் தயவால் குழந்தை செல்வம் கிட்ட வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அரசும் அரசு அதிகாரிகளும் சரியான நேரத்தில் வேண்டியவைகளை செய்து கொடுப்பார்கள். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கோபத்தை மட்டும் வெளியில் காட்டாது இருந்தால் எல்லோரின் அன்பும் உங்களுக்கு தவறாமல் கிட்டும். தைரியம் அபரிமிதமாக இருக்கும். யாரையும் எதிர்க்கும் மனப்பான்மை அதிகம் ஆகும். எதை செய்வதாக இருந்தாலும் யோசித்தே செய்ய வேண்டும். சிம்ம ராசிக்கு பனிரெண்டாம் இடமான கடகத்தில் புத பகவான். இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் பல இடையூறுகள் தோன்றி அதை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். திடீர் என கடன் சுமை உருவாகும், அதை சமாளிப்பீர்கள். குடும்பத்தில் குழப்பம் உண்டாகி அதையும் சமாளிப்பீர்கள். ஆடம்பர பொருள் மீது ஆசை அதிகம் ஆகும். அளவோடு வாங்கி வளம் பெறுக. சிம்ம ராசிக்கு பத்தாம் இடமான ரிஷபத்தில் குரு பகவான். இந்த காலகட்டம் தடைகள், சிக்கல்கள் அனைத்தையும் மீறி முன்னேற்றம் அடையும் காலம். செல்வாக்கு படைத்தவர்கள், அரசியல்வாதிகள், அதிகாரிகள் இவர்களின் ஆதரவும் உதவியும் தடையின்றி கிடைக்கும்.
உங்களுக்கு வேண்டியவைகள் அனைத்தும் குரு பகவான் தயவால் குறைவின்றி கிடைக்கும். எந்த ஒரு காரியத்தையும் அறிவுடனும் புத்திசாலித்தனத்துடனும் சூழ்நிலைக்கு தக்கவாறு நடந்து கொள்ளும் தன்மையாலும் பணம், புகழ், செல்வாக்கு, மதிப்பு, அந்தஸ்து அடைவீர்கள். எதிரிகளின் நடவடிக்கை நடவடிக்கைகளை கவனித்த வண்ணம் இருப்பீர்கள். குழந்தைகள் முன்னேற்றத்திற்காக செலவுகள் காரியங்கள் செய்து மகிழ்வீர்கள். மற்றவரை விட நான் ஒருபடி மேலானவன் என்ற எண்ணம் தலை தூக்கும். சிம்ம ராசிக்கு பனிரெண்டாம் இடமான கடகத்தில் சுக்கிர பகவான். இந்த காலகட்டத்தில் தொழிலில் வியாபாரத்தில் சிறு சிறு சிக்கல்கள் தோன்றி அதை ஜெயித்து முன்னேறுவீர்கள். கடன் அதிகமாக ஆகி பின்பு கட்டுக்குள் வரும். உறவுகளால் பிரச்சனை தோன்றி அதையும் சமாளிப்பீர்கள். பிறரின் சூழ்ச்சியனும் வலையில் சிக்கி சுக்கிர பகவான் அருளால் தப்பிவிடுவீர்கள். மயக்கம் தரும் பொருள்கள் மீது ஆசை அதிகம் ஆகும். மயக்கம் வந்தால் பின்னே கலக்கம் வரும், மறவாதே. சிம்ம ராசிக்கு ஏழாம் இடமான கும்பத்தில் சனி பகவான். இந்த காலகட்டத்தில் எப்பேற்பட்ட கடினமான வேலையாக இருந்தாலும் செய்து முடிக்கும் வல்லமை, திறமை மேலோங்கும். செல்வம் சேர்ப்பதில் குறியாக இருப்பீர்கள். பணம் சேர்ப்பதிலே பாவம் என்னடா புண்ணியம் என்னடா என்ற துணிச்சல் அதிகம் ஆகும். கவனம் தேவை. பின்னர் சிக்கல் வரலாம். கணவன் மனைவி பிரிவு ஏற்பட்டு பின்னர் சரியாகும். இல்லற சுகம் கெட வாய்ப்புகள் அதிகம். ஒருவரை ஒருவர் தவறாக புரிந்து கொள்வது, மதிக்காத நிலை, பதிலுக்கு பதில் பேசுவது, பழைய பிரச்சனைகளையே மனதில் அசை போடுவது, தகுதிக்கு மீறியவைகளின் மேல் ஆசை கொண்டு அதை நினைத்து வருத்தப்படுவது, இதுபோல் ஏதாவது ஒரு காரணமாக கூட இருக்கலாம். அதனால் உங்கள் மனம் கெடும், உடல் கெடும், தொழிலில் ஈடுபாடு குறையும். நிம்மதியை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். பிரச்சனை வரும்போது சரியான நபரிடம் ஆலோசனை பெற்று வெளியில் வாருங்கள். தனக்கு எல்லாம் தெரியும் என நினைத்து காரியங்கள் செய்தால் நிம்மதி கெட்டுவிடும். தாயாரின் உடல் நிலை மனநிலை கெட வாய்ப்புகள் உள்ளது. அதை சரி செய்து கொள்ளும்.
நண்பர்களால் பிரச்சனை, ஏமாற்றம் வரலாம். கவனம். சிம்ம ராசிக்கு எட்டாம் இடமான மீனத்தில் ராகு பகவான். இந்த காலகட்டம் ஏதோ இனம் புரியாத மனக்கவலை தொடர்ந்து இருக்கும். இரவில் தூக்கம் வராது. உணவு செரிமான பிரச்சனை வரும். நோய் பயம், கனவு பயம், எதிர்கால பயம், உயிர் மீது பயம், பண பயம், சட்ட பயம், துர்தேவதைகளால் துன்பம் வருகிறதோ என்ற பயம் ஏற்பட்டு பின்பு இது எல்லாம் சூரியனை கண்ட பனி போல் விலகும். தைரியம் மேம்படும். சிம்மராசிக்கு இரண்டாம் இடமான கன்னியில் கேது பகவான். இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி பிரிவு, கருத்து வேறுபாடு, கணவன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம் வாழும் நிலை, பிரிவு நல்ல காரணங்களுக்காக கூட அமையலாம். அது கன்னியில் கேது இருக்கும் வரை தொடரலாம். சிறிது பணம் உங்களாலோ உறவுகளாலோ நண்பர்களாலோ பணம் மாட்டிக்கொள்ளும். உங்களை சுற்றி ஏமாற்று கூட்டம் வட்டமிட்டு கொண்டே இருப்பார்கள். நலமாக வாழ எப்பவும் கவனம் அவசியம். பரிகாரம்: ஓம் சரவணபவா என்ற காயத்ரி மந்திரத்தை தினமும் நூத்தி எட்டு முறை ஜெபம் செய்ய நலம் உண்டாகும்.